அடர்ந்த வானம் தனித்த வானிலை சுரக்கும் நீர் சுனை இறையின் யோசனை தென்றல் தவழ்ந்து வரும் தன் பொதிகை குற்றாலத்தில் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் தென்காசி பாவுச்சத்துரம் புளியங்குடி சாந்தபுரம் திப்மீனாட்சிபுரம் மேல மெஞ்சானபுரம் செங்கோட்டை தென்காசி வடக்கு சியோ நகர் பாவூர் சத்திரமேற்கு நெடும்பாறை திப்னம்பட்டி வல்லம் ஆகிய பனிரெண்டு சேகரங்களும் இணைந்து கொண்டாடும் எண்பதாவது சோஸ்திர பண்டிகை இடம் மறுரூப ஆலயம் குற்றாலம் நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வெள்ளி சனி ஞாயிறு செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி தென்னிந்திய திருச்சபை தோன்றிய தினம் மற்றும் குற்றாலம் புதிய மறுரூப ஆலய பிரதிஷ்டை பண்டிகை பரிசுத்த திருவிருந்து ஆராதனை இறைச்செய்தி த ரைட் ரெவரன் டாக்டர் ஏஆர் ஜிஎஸ்டி பார்னபாஸ் அவர்கள் பேராயர் சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் மாலை ஆறு மணி பவனி மற்றும் கொடியேற்றம் இரவு ஏழு மணி ஆயத்த ஆராதனை இறைச்செய்தி ரெவரன் டாக்டர் பிரே எஸ் ஜேம்ஸ் அவகர் மேற்கு சபை மன்ற தலைவர் இரவு எட்டு மணி ஐஎம்எஸ் பணித்தள கலாச்சார கலை நிகழ்ச்சிகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஐந்து மணி அர்ணோதய பிரார்த்தனை செய்தி டீக்கன் வினோத் குமார் அவர்கள் உதவி குரு சேகரம் காலை ஒன்பது மணி பரிசுத்த ஞான ஸ்னான ஆராதனை தேவ செய்தி ரெவரன் ஜே இஸ்ரேல் தன்சிங் அவர்கள் வடக்கு சபை மன்ற தலைவர் காலை பத்து முப்பது மணி திருமறை தேர்வு பிற்பகல் ரெண்டு மணி சோஸ்திர பண்டிகை பிரதான ஆராதனை ஆசிர்வாத செய்தி த ரைட் ரெவரன் டாக்டர் ஏ ஆர் ஜிஎஸ்டி பாரபாஸ் அவர்கள் பேராய சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் மாலை ஐந்து மணி பெண்கள் கூட்டம் செய்தி திருமதி ஜாய் ஜெமிமா பர்னபாஸ் பெண்கள் ஐக்கிய சங்க தலைவி சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் இரவு ஏழு மணி மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி சகோதரர் ஜாலி அப்ரஹாம் ரெச்சகா குழு சென்னை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி அருணோதய பிரார்த்தனை செய்தி ரெவரன் பி முத்துராஜ் சேகர குரு நெடும்பாறை சேகரம் காலை ஒன்பது மணி பரிசுத்த திருவிருந்த ஆராதனை தேவ செய்தி ரெவரன் கே அருள்ராஜ் பிச்சமுத்து அவர்கள் தென்மேற்கு சபைமன்ற தலைவர் பிற்பகல் ரெண்டு மணி வருடாந்திர கூட்டம் செய்தி ரெவரன் டாக்டர் பி போஸ்கோ குணசீலன் பாரிஸ் பிரீஸ்ட் தென்காசி மாலை ஐந்து மணி கீத ஆராதனை இரவு எட்டு மணி பஜனை பிரசங்கம் ரெவரன் எஸ் ஜே வேதநாயகம் அவர்கள் சேகரத் தலைவர் ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி நாசிரை திருமண்டலம் பண்டிகை நாட்களில் யாவரும் கலந்து கொண்டு தேவ ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ள உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம்